எண்ணங்கள் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளை, இங்கே மகாநதியில் பார்த்தீங்கன்னா சாரதாட்ட காவேரி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்கல்ல. அதுக்கப்புறம் பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஃபஸ்ட்டு இடி விழுந்துருது, அதுக்கப்புறம் சந்தோஷப்படுறாங்க. சரிடி இப்போ நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா வயிற்றுல ஒரு உருவாயிருச்சு, அந்த கருவை இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது, நீ உன் புருஷன் வீட்டிலாண்டி வாழணும், அதுதான் முறை அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. நிஜமாவம்மா? ஆமாடி, எப்படி நானும் ஒரு தாயிடி, குழந்தைய சுமக்கையில் புருஷன் அரவணைப்பு வேணும்டி, எத்தனை வாட்டி உன் அப்பா இல்லாமல் நான் தன்னந்தனியாக தவிச்சிருக்கேன் தெரியுமா, அப்போ உன் பாட்டி தாண்டி எனக்கு பக்கத்தில் இருந்தாங்க, அப்படி இருக்கையில் உன் குழந்தை பிறக்கையில் உன் புருஷனோட இருக்க வேணாமா காவேரி அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு காவேரி அடிச்சுக்கிறாங்க. ஏண்டி என்னடி பண்ண அப்படின்னு சொல்லி பாட்டி கங்கா காவேரி எல்லாருமே குமரன் வந்து கேட்குறாங்க. அவர் எப்போவோ படித்து படித்து சொன்னாருமா, அப்போ இருந்து சொல்லுடி சொல்லுடி சொன்னால் அத்தை எப்படி மனசு மாறிடுவாங்கன்னு அப்படின்னு சொன்னோன்னே, என்னது சொல்லுடி சொல்லுடின்னு சொன்னாரா? அப்போ உன் புருஷன்ட்டான சொல்லிட்டியா? அப்போ எங்களை மட்டும் தான் இழிச்சா நினைச்சியா, எங்ககிட்ட மட்டும் தான் உண்மை சொல்லலையாடி அப்படின்னு கங்காவும் சாரதாவும் ஒரே மாதிரி கேட்க பாட்டி பார்க்குது. ஏண்டி உங்களுக்கு நான் எத்தனை உதவி பண்ணியிருக்கேன், அப்போ கூட என் மேலே நம்பிக்கை வச்சு சொல்லலையாடி, சொல்லணும்னு தோணலையாடி அப்படிங்கிற சாரதா பார்க்குறாங்க பாட்டியை. என்னது உதவி பண்ணியிருக்கீங்களா, அப்போ எல்லாரும் ஆளாளுக்கு இப்படி தான் சேர்ந்துருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. குமரன் வந்துட்டு அட போங்கத்த, நான் எவ்வளோ இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கேன், என்கிட்ட கூட சொல்லலையே அப்படிங்கிறாங்க. என்னது மாப்பிள்ளை தம்பி நீங்களுமா அப்படிங்கிற, ஐயோ நம்மளும் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு இங்கே குமரன் நினைக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா யமுனாவும் நிவின்னு வராங்க. எனக்கு மட்டும் இது உண்மையிலே முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறாரு. என்னது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. எப்படி ஏண்டி இப்படி சொல்லாமல் இருந்த? ஐயோ அப்போ அவர் சொன்னது கரெக்டாக இருக்கே, நிவின் நீங்களும் தான் சொன்னீங்க, ரெண்டு பேருமே சொன்னீங்க, உங்கள் அம்மா கிட்ட சொல்லிரு சொல்லிருன்னு, நான் தான் பயத்தில் சொல்லாமல் விட்டுட்டேன். ஏண்டி பயம் முக்கியம், பயம் இருக்க வேண்டியதான், ஆனால் பாசம் தாண்டி முன்னாடி நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரிடி அந்த தம்பிக்கு கால் பண்ணு கால் பண்ணு. நான் கால்லாம் பண்ணிட்டேம்மா. எப்படி பண்ண? நான் தான் ஃபோனை உடச்சி போட்டேனே, அப்புறம் எப்படி பண்ணேன்? கங்காவுக்கிட்டையும் ஃபோனை கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எப்படி போனேன், எப்படி ஃபோன் பண்ணேன் அப்படின்னு இங்கே சாரதா கேட்க, எல்லாம் உன் ஃபோனில் இருந்தாம்மா அப்படிங்கிறாங்க. என்னது என் ஃபோனில் இருந்தா? ஆமாம் நீ உள்ளார தானே வச்சிருக்க, எனக்கு என்ன தெரியாதா என்ன? அப்புறம் என்னடி சொன்னார் அப்படிங்கிற, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுமா. என்னடி ஏண்டி? பின்ன நம்மளே இப்படி பாஞ்சோம்னா நான் 8 அடி பாஞ்சா அவர் 16 அடி பாஞ்சிட்டாரு, கோவத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு போல இருக்குமா, நான் இப்போ என்னம்மா பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ சரி இரு அப்படின்ட்டு காவேரி ஃபோனை எடுத்து கொடுக்குறாங்க. இந்தா ஆன் பண்ணிட்டு அந்த உங்கள் தாத்தாவுக்கு ஃபோனை போடுறி அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ ஆர்வமாக இருக்க? இனிமேல் ஒரு நிமிஷம் இங்கே இருக்கக்கூடாதுடி, என் பேத்தியோ என் பேரனோ, இல்லை இல்லை என் பேத்தி தான் அப்படிங்கிற. அம்மா பேரன்னு சொல்லுமா. ஏண்டி அவருக்கு பேத்தி தான் பிடிக்குன்னு சொல்லுவார், மக தான் வேணுங்கிறாரு, நான் மயன்தான் வேணும்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, அடிப்பாவி எங்ககிட்ட அப்படி சோகமாக நடிக்கிற மாதிரி நடிச்சுட்டு நீங்கள் கும்மாளம் போட்டுட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா ஃபார்ம் ஹவுஸில் தான் நாங்கள் கும்மாளம் போடுவோம் அப்படின்னு சொல்ல கங்கா இருந்துட்டு அடியே அப்படிங்கிறாங்க. சரி சரி நீ தாத்தாவுக்கு கால் பண்ணு அப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன காவேரி கால் பண்ணுறா அப்படின்னு, என்னம்மா காவேரி அப்படின்னு தாத்தா கேட்க, தாத்தா அவருக்கு ஃபோன் அடித்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது தாத்தா, என்னன்னு தெரியல தாத்தா அப்படிங்கிறாங்க. ஏம்மா சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டானே அப்படிங்கிறாங்க. ஆஃபில் இருக்குது தாத்தா அப்படிங்கல, இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணுறேன்னு கால் பண்ணுறாங்க. அவருக்கும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஆமாம்மா சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது, அங்கே ஏதாவது பிரச்சனையா தாத்தா அப்படிங்கிறாங்க.
பிரச்சனையா? ஒன்றும் இல்லையம்மா. இல்லை அவர் எதுவும் கோவப்பட்டாரா? ஆமாம் வந்தான், மனசு சரியில்லைன்னு சொன்னால் யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் என்னை ஹர்ட் பண்ணுறாங்கன்னு ரொம்ப நொந்துக்கிட்டான். வேற ஏதாவது பாட்டிக்கிட்ட ஏதாவது சொன்னாரா? பாட்டிக்கிட்ட ஒன்றும் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. இல்லை என்னை இப்போ ஒதுக்கி வைக்கிறத பற்றி ஏதாவது உன்னையே ஒதுக்கி வைக்கிறானா? என்னம்மா நீ உலகம் இடிஞ்சு போச்சான்னு கேளு, நான் உடஞ்சி போச்சு தண்ணியில் கரைஞ்சிருச்சுன்னு சொல்லு, நான் நம்புகிறேன். ஆனால் ஒன்றும் ஒதுக்கி வைக்கிறான்னு விஜய் சொன்னான்னு சொன்னீன்னா எப்படிம்மா, என்னம்மா கனவு எதுவும் கண்டியா அப்படின்னு இங்கே தாத்தா கேட்க அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தீங்களாம்மா போதுமா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுடி, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், கேளு எங்கே போயிருக்காரு எங்கன்னு அப்படிங்கிறாங்க. சரி தாத்தா எங்கே தாத்தா அப்படிங்கல, அவன் எங்கேயோ வெளியே போகிறேன்னு சொன்னாமா, கிட்டத்தட்ட கொடைக்கானலுக்கு தான் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், என்னன்னு தெரியலையம்மா, இப்போ போய் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த டயத்தையும் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஊர் தான் தாண்டி போயிட்டு இருப்பாரு. சரிங்க தாத்தா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, போதுமாம்மா அவர் மனசில் நான் தாம்மா இருக்கேன், எதுவுமே சொல்லலையாமே அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே கங்கா இருந்துட்டு, ஏய் இப்போ நீ தாத்தாட்ட சொல்லியிருக்கலாம்ல, உன் பொண்டாட்டியும் உன் மகளும் வந்தாங்கண்டு அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா அவங்க விஜய் மேல உள்ள அக்கறையில் தானக்கா வந்தாங்க, விடுக்கா. என்னடி ரொம்ப தான் உன்னை தாங்காம இருக்கையில இப்படி பண்றியே. அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நம்ம அம்மாவும் நம்ம குடும்பமும் அவரை தாங்கலை தான், அடிச்சாங்க தான் மிதிச்சாங்க தான். ஆனால் அவர் அப்போ என்ன சொன்னார் தெரியுமா, என் பொண்டாட்டி மேலே உள்ள பாசத்துல தானே அப்படி செய்கிறாங்க, அது எனக்கு தானே பெருமை அப்படின்னு நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ அக்கறையாக இருந்தாருக்கா. அது மாதிரி தானே என் புருஷன் மேலே உள்ள பாசத்துல அவங்க செய்கிறான்னு நானும் நினச்சிக்கணும், அப்புறம் அவர் மாதிரி தானக்கா நானும் இருப்பேன். புருஷன் மேலே பாசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன அவர் இந்த இடம் தான் தாண்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்டு யாரும் இருக்கிறாங்க, நிவின் என்ன பண்ணுறாங்க, நிவின் வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவர் எங்கேயும் போகணும் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போலீஸுக்கு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் விஜய் நம்பரை வச்சு எந்த ஊர் போயிட்டு இருக்குங்கிற கரெக்டாக ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. பண்ணால் இவர் இந்த ஊர் தாண்டி போயிட்டு இருக்காரு அப்படிங்கல கரெக்டாக என்ன பண்ணுறாங்க, அப்பா அந்த ஊருக்கு தான் போயிட்டு இருக்கு, அங்கே யாராவது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. யாரு தெரியுமா, டோல்கேட் இருக்குது, அங்கே வேணால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த டோல்கேட்டுக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. போலீஸுங்கவும் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. டோல்கேட்டில் இருந்துட்டு, சார் இந்த ஃபோட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம், இதை நீங்கள் வரவர்கிட்ட காமிங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, இவர் இன்னும் இங்கே வரலையே, கிராஸ் ஆகலையே அப்படிங்கல, காமிங்க சார் ப்ளீஸ் சார் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாக விஜய் வராங்களா, விஜய் வந்த கையோட விஜய் பார்த்துறாரு, அந்த ஃபோட்டோவையும் பார்க்குறாரு. இங்கே டோல்கேட்டில் இருக்கவர், இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்களுக்கு காசெல்லாம் வேணாம் சார் அப்படிங்கிறாங்க. காசு வேணாமா ஏன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க. பார்த்தா விஜய் காவேரி அப்படியே ரெண்டு குழந்தையோட இருக்கிறாங்க. என்னது நம்ம குழந்தையோட காவேரியோட நான் இருக்கேன், இந்த ஃபோட்டோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஏது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வர கதை சார், நீங்கள் திரும்பி போய் உங்கள் பொண்டாட்டி போய் பாருங்க சார் அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர் சொல்கிறீங்க என்ன அப்படிங்கிறாங்க. அட ஆமாம், நீங்கள் டோல்கேட்டை தாண்டினா தானே காசு, நீங்கள் திரும்பி ரிட்டன் போங்க, உங்கள் பொண்டாட்டி உங்கள் பிள்ளையும் உங்களுக்காக காத்திருக்கிறாங்களா, மெசேஜ் போட்டிருக்காங்க, இங்கே பாருங்க அப்படிங்கிறாங்க. மெசேஜையும் காமிக்கிறாங்க. மெசேஜை பார்க்குறாரு. அப்போ என் பொண்டாட்டி காத்துட்டு இருக்காளா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வாங்க நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா.
அலறி அடிச்சுட்டு சும்மா பறந்து அடிச்சுட்டு கிளம்பி வராங்க. அப்பா என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, சரி அம்மா ஃபோனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோமே, அவள் அப்பா ஃபோன் அடித்தாலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணுறாங்க. பார்த்தா துமு துமு தும் துமுன்னு மெசேஜாக வந்து கிடக்கு. அப்படியே மிஸ்டு காலாக வருது, வர தாத்தா அடித்தது எல்லாம் வருது. காவேரியை பார்க்குறாரு, காவேரி அப்படின்ட்டு கரெக்டாக வீடியோ கால் அடிக்க, காவேரி என் பொண்டாட்டி அப்படிங்கிறாரு. என்னடா கால் இத்தனை வாட்டி பண்ணிருக்க, ஏங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ மட்டும் சுவிட்ச் ஆஃப் பண்ண, ஐயோ நான் பண்ணுவேனாங்க அப்படிங்கிற நினச்சேன். இந்த வேலையெல்லாம் சரி சரி விடு விடு, உங்கள் அம்மாவை என்னால் திட்டவும் முடியலை, ஏன்னா என் சாமியை பெற்று கொடுத்தது உங்கள் அம்மாவாச்சு, அதனால் மன்னிச்சு விட்றேன் போயிட்டு போகுது, ஆனாலும் உங்கள் அம்மா தானே இப்படி பண்ணது அப்படிங்கிறாங்க. ஆமாங்க கோவத்தில் தான் பிடுங்கி போட்டாங்க. என்ன யார் மேலே கோவம் அப்படிங்கல, அது வந்து அப்படின்னு இல்லை ஒன்றும் இல்லைங்க அப்படிங்க. ஏ யார் மேலே கோவம் சொல்லு அப்படிங்கல பாட்டி படக்குன்னு பிடுங்குறாங்க. தம்பி நடக்க கூடாதெல்லாம் நடந்துருச்சுப்பா, என்ன பாட்டி சொல்கிறீங்க, அதை என்னன்னு சொல்கிறது, நீ வீட்டுக்கு வா சொல்கிறேன். ஐயோ எனக்கு மண்டை பிச்சுக்குது சொல்லுங்க அப்படிங்கல, உங்கள் பாட்டி வந்து டைவர்ஸ் கேட்டாங்க, முன்னாடியே என் பேத்தி வராத காரணம் உங்கள் பாட்டியும் சித்தியும் வந்து திட்டினாங்க அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்ல அப்படியே செம்ம காண்டாகிறாரு. இந்த வர்றேன் கிளம்பி வர்றேன், அவளுக்கு இருக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்க. பாட்டி உங்களை இதை சொல்ல சொன்னுச்சா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் உங்களுக்கு இன்னொரு நியூஸ் என்ன, நமக்கு குழந்தையோட உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புனேனே ஏன் தெரியுமா, ஏன் அப்படிங்கிறாங்க. நமக்கு குழந்தை பிறக்க போகிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஓ அப்போ மாமியார் மனசு மாறினதுக்கு காரணம் என்னன்னு இப்போ தான் யோசித்தேன், அப்போ அதுதானா, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடியே பக்கி பக்கி பக்கி, நான் தான் அப்போவே சொன்னேன்ல, பிள்ளை இருக்கிற விஷயத்த சொல்லுடி சொல்லுடி, உங்கள் அம்மா உன்னை தாங்குவாடி, என்னை ஏற்றுக்குருவாங்கடி, சேர்த்து வைப்பாங்கடின்னு ஏதாவது ஏதாவது சொல்லி சொல்லி என்னை தள்ளி தள்ளி வச்சுட்டியடி பாவி பாவி, இனி யாரும் கட்டி பிடிச்சி இன்னொரு பிள்ளைக்கு ரெடியாக இருப்போமே அப்படிங்கல. அப்படி பாட்டி பார்க்குறாங்க. டே நீ மக்கு மக்கு பக்கி பக்கின்ட்டு நீ அப்படி ஆகுறியா, ஒரு பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் தான் இன்னொரு பிள்ளை பெக்க முடியும். ஓ அப்படியா, பிள்ளை ரெடி ஆகட்டியும் நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிற. ஐயோ போன வைய வந்து சேரு அப்படிங்கிறாங்க. விஜய் சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட், நம்ம கற்பனையில் உதிர்ந்த முத்துக்கள் நல்லா இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.